Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கார்த்திகை ஸ்பெஷல் கோதுமை மாவு பணியாரம் அப்பம் ரெண்டுமே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த அப்பம் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு 200 கிராம், வெல்லம் 100 கிராம் பொடிச்சு எடுத்துக்கலாம். சின்ன வாழைப்பழம் 4. சின்ன வாழைப்பழம்ங்கிறதுனால நான் 4 எடுத்திருக்கேன். இதுவே பெரிய வாழைப்பழமாக இருந்தால் 1 எடுத்தாலே போதும். ஏலக்காய் 4, சோடா உப்பு 1 பிஞ்ச், உப்பு, எண்ணெய். வாழைப்பழத்தோட தோல் எல்லாத்தையும் நீக்கிட்டு பழத்தை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வாழைப்பழத்தை மீடியம் சைஸில் நறுக்கி எடுத்துக்கலாம். நம்ம நறுக்கி எடுத்த வாழைப்பழத்தை மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி முடிச்சாச்சு. அடுத்து ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம பொடிச்சு வச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாம். அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு அந்த வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பாகாக காய்ச்ச போகிறது கிடையாது, அந்த வெல்லத்தை கரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நமக்கு நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த வெல்லம் சுத்தமான வெல்லம்ங்கிறதுனால நான் அதை வடிகட்டலை. உங்கள் வெல்லத்தில் தூசிகள் இருந்தது அப்படின்னா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அடுத்து ஏலக்காயை பொடிச்சு வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் கோதுமை மாவை சேர்த்துக்கலாம். கோதுமை மாவை சேர்த்து முடித்ததுக்கப்புறமா உப்பு, சோடா உப்பு ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் நம்ம அரைச்சி வச்ச வாழைப்பழ பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வாழைப்பழ பேஸ்ட்டை சேர்த்து முடித்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்ச வெள்ளை கரைசலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு முடிச்சாச்சு. அடுத்ததில் நம்ம பொடிச்சு வச்ச ஏலக்காய் பவுடரை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாவை ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது. தோசை மாவை விட நல்லா கெட்டியாக அதை கரைக்கணும். இப்போ இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு முடிச்சாச்சு. இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு அப்படியே வச்சிடலாம். கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை விட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம அந்த மாவை ஒரு சின்ன கரண்டி எடுத்து நம்ம எண்ணெயில் விட்டு அப்பம் சுட்டு எடுத்துடலாம்.
இப்போது அப்பம் ரெண்டு பக்கமும் நல்லா சமமாக வெந்துருச்சு. இதை நம்ம கடாயிலிருந்து எடுத்துடலாம். இதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அப்பம் சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம பாதி மாவில் அப்பம் சுட்டாச்சு. இப்போ மீதி மாவில் பணியாரம் சுட போகிறோம். அதுக்கு பணியார கல் எடுத்து கடாய் மேலே வச்சுட்டு இந்த மாதிரி எண்ணெய் தடவுற ப்ரஷ் வச்சு எல்லா குழியிலையும் எண்ணெய் விட்டு எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம பணியார கல்லில் மாவை சேர்த்தடலாம். இப்போ ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பணியாரத்தை திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். திரும்பவும் பிளேட் வச்சு மூடி வச்சு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பணியாரம் ரெண்டு சைடும் ஈவனாக நல்லா வந்துருச்சு. இதை நம்ம வேற ஒரு பிளேட்க்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கார்த்திகை ஸ்பெஷல் கோதுமை மாவு அப்பம் மற்றும் பணியாரம் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.